என்ன லூசி, உங்க மூஞ்ச பார்த்தாலே ரொம்ப பயந்தா மாதிரி இருக்கே, என்னாச்சு?
ஆமாம் பாபு அண்ணா, நான் ரொம்ப பயந்து போயிருக்கேன். ஏன்னே எனக்கு தெரியல. எனக்குள்ள ஒரு பெரிய பயம் இருக்கு. என்னால் சரியாக படிக்க முடியல, தூங்க முடியல. அதுவும் இல்லாமல் எனக்கு ஸ்கூலுக்கு போகணுன்னாலே ரொம்ப பயம் வருது. நான் ஸ்கூல்லலாம் நல்லா தான் படிக்கிறேன், ஆனால் போகும்போது ஒரு பயம் உள்ளே இருக்குது. அது ஏன்னே தெரியலண்ணா. இருட்டை பார்த்து கூட நான் பயப்படுறேன்.
அது ஒன்றும் இல்லை லூசி, இது டிஸ்கோசியா பிஸ்கோசியா டிஸ்கோசியா, இதை சரி பண்ணிடலாம். நான் ஒரு மாத்திரை கொடுக்குறேன். அந்த மாத்திரை ஆனால் கண்டிப்பாக நீ 3 வேளையும் போடணும்.
என்னது மாத்திரையா? கேட்கவே வித்தியாசமா இருக்கே.
<laughs> ஆமாம், இது வித்தியாசமான மாத்திரை தான். இது பைபிள் மாத்திரை. மாத்திரை 1, சங்கீதம் 34:4, அதாவது Psalm 34:4. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இந்த வசனம்தான் நீ 3 வேளையும் போட வேண்டிய மாத்திரை. இந்த வசனத்தை படிச்சுட்டு ஏசப்பா கிட்ட எனக்கு நல்ல தைரியத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உன்னோட பயத்தை அவரை நீங்களாக்கி விடுவார். அதுக்கப்புறம் உனக்கு பயமே வராது.
Thank you அண்ணா. நீங்கள் சொல்லும் போதே எனக்குள்ள பயம் ஓடி போன மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த மாத்திரையை 3 வேளையும் நான் போடுறேன்.
ஏன்டா பேராண்டி, எவ்வளோ நாள் நான் உனக்கிட்ட முட்டி வலிக்காக மாத்திரை கேட்டுனுக்கிறேன். அது தராமல் வேற யாராருக்கும் என்னென்னமோ மாத்திரை கொடுத்துனுக்குற.
ஐயோ தாத்தா, இந்த மாத்திரை வேற அந்த மாத்திரை வேற. முட்டி வலிக்கு மாத்திரை வாங்கணும்னா நம்ம டாக்டர்கிட்ட தான் போகணும்.